PV Bakthi Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். மகாபாரதத்தின் இறுதி பகுதியில் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் தனது அவதாரம் முடியும் சமயம் தனது முக்கிய அமைச்சரான உத்தவரிடம், உத்தவா, உனக்கு நான் எந்த ஒரு உதவியும் செய்யவில்லை, இப்பொழுதாவது கேள் என்று அவர் கேட்க, உத்தவர், கிருஷ்ணா, உன் திருப்பாதத்தில் அமர்ந்து கொண்டு இருக்கிறேனே, இந்த ஒரு பாக்கியம் எனக்கு போதும் என் வாழ்க்கையில். இருந்தாலும் எனக்கு இருக்கக்கூடிய சில ஐயங்களை மட்டும் நீ தீர்த்து வைப்பாயாக என்று கேட்டார். அதற்கு கிருஷ்ணர் கேள் என்றார். உத்தவர் கேட்டார், கிருஷ்ணா, தர்மன் தர்மத்தின் தலைசிறந்த புதல்வன். அவன் சகுனி அழைத்ததால் அவருடன் அவர் பகடக்காய் உருட்டினார். அந்த சமயத்தில் நீ ஏன் தர்மரை வந்து காப்பாற்றவில்லை? இது எனது மனதை உறுத்திக் கொண்டே இருக்கிறது. நீயோ பரபிரம்மம், நீ தர்மத்தின் நிலைநாட்டவே இந்த அவதாரத்தை எடுத்தேன் என்கிறாய். அப்படி இருக்க ஏன் நீ தர்மருக்கு உதவி செய்யவில்லை என்று கேட்டார். அதற்கு கிருஷ்ணர், நீ கேட்பது உண்மைதான், நியாயமான கேள்விதான். நடந்த நிகழ்ச்சியை நான் உன் கண்முன் வந்து நிறுத்துகிறேன், நீயே பார். அதாவது துரியோதனன் தர்மரையும் பஞ்சபாண்டவர்களையும் சூதாட அழைத்தார். அதற்கு மயங்கிய தர்மர் சரி என்றார். துரியோதனன் மிகவும் அறிவாளி. அதே சமயம் அவனுக்கு பகடக்காய் உருட்ட தெரியாது. ஆகவே சாமர்த்தியமாக எனது பங்குக்காக எனக்கு பதிலாக என் மாமன் சகுனி பகடை உருட்டுவான் என்று தனது மாமனாகிய சகுனியை அமர வைத்தான். அதே சமயம் பஞ்சபாண்டவர் பக்கத்தில் தர்மர் அமர்ந்தார். தர்மர் ஒரு தலைசிறந்த தர்மவான், இல்லை என்று சொல்லவில்லை. அதே சமயம் தர்மருக்கு பகடக்காய் உருட்ட தெரியாது. அது மட்டுமல்ல, சகுனி இருக்கக்கூடிய பகடக்காய் அவரது தந்தையின் எலும்புகளால் உருவாக்கப்பட்டது. சகுனி என்ன வேண்டும் என்று மனதில் நினைக்கிறாரோ அந்த எண்கள் அந்த பகடைக்காயில் வரும். அது தர்மருக்கும் தெரியும். அப்படி இருக்க அந்த நேரத்தில் தர்மன் என்ன செஞ்சிருக்க வேண்டும்? பகடக்காய் உருட்டுவதில் நான் சிறந்தவன், நான் இறைவன் என்பது அவனுக்கு தெரியும். தர்மர் அந்த நேரத்தில் என்னை அழைக்கவில்லை என்றார் கிருஷ்ணர். அதற்கு உத்தமர், சரி, அவர்தான் அழைக்கவில்லை, நீ ஓடி இருக்கலாமே அந்த இடத்திற்கு என்று கேட்டார். உண்மைதான், நீ சொல்வது போல் நானும் ஓடோடி சென்றேன். ஆனால் வாசலை தாண்டுவதற்கு முன் தர்மன் மனதார நினைத்துக் கொண்டான், இறைவா, கிருஷ்ணன் மட்டும் இந்த இடத்தில் வரக்கூடாது என்று. நான் என்ன செய்ய முடியும்? அவனது வேண்டுதல் என் கால்களை தடுத்தன என்றார். நானே விரும்பினாலும் கூட அங்கே ஒரு நரனாகிய தர்மன் தன் மனதில் மனமாற வேண்டிக் கொள்கிறான், நான் வரக்கூடாது என்று. அப்படி இருக்கும் பொழுது நான் எப்படி வர முடியும் என்று கேட்டார். ஆக இந்த ஒரு சிறு நிகழ்ச்சியின் மூலம் நாம் தெரிந்து கொள்வது என்ன என்றால், மனிதனாகிய நாம் ஏதாவது ஒரு இன்பமான நிகழ்ச்சி ஏற்பட்டால் உடனே என்ன சொல்கிறோம்? அதிர்ஷ்டம் என்று சொல்கிறோம். உதாரணத்திற்கு ஒருவனுக்கு குலுக்கலில் முதல் பரிசு விழுகிறது, 10 தங்க நாணயம். உடனே என்ன சொல்கிறோம்? ஆஹா, மிகவும் அதிர்ஷ்டசாலி என்கிறோம். அதே சமயம் ஒரு மனிதனுக்கு மீளா துயரம் ஏற்பட்டால் உடனே என்ன சொல்கிறோம்? இறைவன் ஏன் இப்படி இந்த மனிதனை சோதிக்கிறான் என்று இறைவன் மீது நாம் பழியப்படுகிறோம். ஆக இந்த நிகழ்ச்சி மூலம் நாம் இன்பத்தில் இருந்தாலும் சரி, துன்பத்தில் இருந்தாலும் சரி, எந்த நொடியிலும் நாம் மனதில் இறைவனை வேண்டிக் கொண்டால் நடப்பது எல்லாம் நல்லவே நடக்கும் என்பதை இந்த ஒரு நிகழ்ச்சி மூலம் பகவான் நமக்கு உணர்த்துகிறார் இந்த கீதையில். எல்லோருக்கும் வணக்கம். PV Bhakti Talks YouTube channel சார்பாக.